விசை உறும் பந்தினை போல், விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டும்படி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர்தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன். இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ? வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு பெற மொழிந்திடுதல், சிந்திப்போர்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் பணிகளென்றோ எனும் மகாகவி பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பள்ளி கல்வி இயக்ககத்தின் இயக்குனர் அருமை பெருந்தகை ஐயா முனைவர் கண்ணப்பன் அவர்கள் உள்ளிட்ட மேடைக்கும் பல சான்றோர்கள் கூடியிருக்கக்கூடிய அவைக்கும் பணிவன்பான வணக்கம். இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரா என்றுதான் இயக்குனருடைய பேச்சை நான் கேட்டபடி உட்கார்ந்திருந்தேன். என்ன செய்வது, எட்டே முக்காலுக்கு எனக்கு ரயில் வண்டி. அதனால் முழுமையாக என்னுடைய அறிமுக நேரத்தை கூட அறிவிப்பாளரிடமிருந்து பறித்து கொண்டு உங்கள் முன்னால் நிற்கிறேன். எப்பொழுதும் புத்தக கண்காட்சிகளில் பேசுவது என்றால், திருவிழாக்களில் பேசுவது என்றால் எனக்கு கொஞ்சம் கவனம் கூடியிருக்கும். காரணம், மற்ற நிகழ்ச்சிகள் போல் இல்லாமல் வேறு ஒரு தேடலில் உன்னத நோக்கத்தில் கூடியிருக்கக்கூடிய கூட்டம்தான் புத்தக திருவிழாக்களில் கூடுகின்ற கூட்டம். சமீப காலமாக தமிழகத்தில் பல பல்வேறு பகுதிகளில் புத்தக திருவிழாக்களை நடத்துவதும் சிந்தனையாளர்களை அழைத்து பேச வைப்பதற்குமான ஒரு மரபு தொடங்கி இருக்கிறது. அது மிகுந்த பாராட்டுதலுக்கு உரியது என்பதனால் மூன்றாவது முறையாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கரூர் புத்தக திருவிழாவை முன்னெடுக்கக்கூடிய அத்துணை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் நான் முதலில் இந்த அவையில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பொழுதும் புத்தக திருவிழாக்களில் பேசுகின்ற பொழுது ஒரு இரண்டு விஷயங்களை சொல்லிவிட்டுத்தான் பேச தொடங்குவது எனக்கு மரபு. ஒரு முறை நான் தஞ்சாவூர் புத்தக கண்காட்சிக்கு போயிருக்கேன்.
எப்பொழுதுமே எனக்கு கொஞ்சம் கவனம் அதிகம். யார் இருக்கிறார்கள், என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நமக்கு பின்னாலோ முன்னாலோ ஏதேனும் வாசகங்கள் இருக்கின்றனவா, யார் எந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள், இதில் கொஞ்சம் கவனம் எனக்கு அதிகம். இப்படி மேடையில் நின்று பேசிக்கொண்டே இருக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவரிலே சில பொன்மொழிகளை அந்த அமைப்பாளர்கள் எழுதி போட்டிருந்தார்கள். இந்த விழாவில் நான் அதை பார்க்க இல்லை. நல்ல வார்த்தைகளை எழுதி எல்லாம் அலங்காரம் செய்திருந்தார்கள். நான் பேசியபடி அதை வாசித்தேன். என் மனதில் மிக ஆழமாக பதிந்த ஒன்று, ஒரு வெளிநாட்டு அறிஞருடைய புத்தகம் பற்றிய புரிதலை அந்த பொன்மொழி நமக்கு தந்தது. முதல் வரியை படித்தவுடன் பேசிக்கொண்டே இருக்கிறேன், வரியை படித்து விட்டேன். பேச்சு கொஞ்சம் நிலை மாறுகிறது எனக்கு. ஏனென்றால் விஷயம் உள்ள போய்கிட்டு இருக்கு. பேச்சையும் சிந்தனையும் ஒன்றாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்னால். நான் கொஞ்சம் நிறுத்தி அதை முழுமையாக படிக்கிறேன். அந்த பொன்மொழியோடு நான் என் பேச்சை தொடர்கிறேன். நீ இதுவரைக்கும் எந்த ஒரு நூலையும், புத்தகத்தை எந்த ஒரு நூலையும் காசு கொடுத்து வாங்கியது இல்லை. எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள், புத்தகங்களை வாங்கி இருப்பீர்கள், காசுக்காகத்தானே வாங்குகிறோம். ஆனால் அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீ உன் வாழ்நாளிலே இதுவரைக்கும் நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்கியது இல்லை. அடுத்த வரியில எவ்வளவு சிந்தனையாளர் பாருங்க, அவர் சொல்கிறார், இதுவரைக்கும் நீ வாங்கியது எல்லாம் அந்த புத்தகத்தின் அச்சுக்கூலிக்கான காசும் காகித கூலிக்கான காசுமே தவிர எந்த புத்தகத்தையும் இதுவரைக்கும் நீ வாங்கியது கிடையாது என்று சொன்ன. சிந்தனையை யாரால் வாங்கிவிட முடியும்? அந்த சிந்தனையை அவர்கள் செலவு செய்கிறார்களே, அந்த செலவுக்கான, அந்த பொருட்களுக்கான, அந்த காலத்திற்கான கூலிதான் நாம் புத்தகம் வாங்குகின்ற பொழுது கொடுக்கின்றோமே தவிர ஒருபோதும் எந்த புத்தகத்தையும் நாம் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது. இன்னும் ஒரு விஷயம், நான் சிறிய வயதிலே பல பெரியவர்களோடு பேசி, மேடையில் பேசி பயிற்சி பெற்றவர். அப்படி ஒரு ஜாம்பவானான பேச்சாளர், அவருக்கு வார்த்தை சித்தர் என்ற அடைமொழி உண்டு. வலம்புரி ஜான் என்பது அந்த பெரியவருடைய பெயர். அவ்வளவு பிரமாதமாக பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு சொல்லை பேசுகிறார். என் மனதில் அப்படியே வர்ணம் போல் அது படிகிறது. அந்த சொல் இதுதான்: தமிழன் புத்தகத்திற்கு நூல் என்று பெயர் வைத்திருக்கிறான். ஏன் நூல் என்று பெயர் வைக்கிறான் தெரியுமா? இதுவரைக்கும் நான் கேட்ட காரணங்கள் எல்லாம் வேறு. வார்த்தை சித்தர் சொல்லுகிறார், ஊசி காது என்கின்ற துளையை கொண்டிருக்கிறது. ஒரு ஊசி என்கின்ற அந்த பொருளின் காது என்கின்ற துளையில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கிறது. மனிதன் காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை அது தைக்க உதவுகிறது. அதனால் நூல் என்று பெயர் வைத்தான் தமிழன் என்று பேசினார். நல்ல நூல்கள் காதுகளில் நுழைய வேண்டும். இது கற்றறிந்த அவை. உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களிடத்தில் கேட்கிறேன். புத்தகம் ஒன்று கையில் இருக்கிறது, கீழே போட்டு விட்டீர்கள், கால் பட்டு விட்டது, என்ன செய்யலாம்? எடுத்து தொட்டு கும்பிடணும். படிச்சா ஒரு விஷயம் புரியுதுங்க. எல்லா புத்தகங்களும் கால் பட்டால் தொட்டு கும்பிடக்கூடிய புத்தகங்கள் இல்லை. சில புத்தகங்கள் காலால் எட்டி உதைத்து கிழித்து தூர எறிகின்ற புத்தகங்களும் உண்டு. கருத்தியல் ரீதியாக விஷமான கருத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய நூல்களும் நூல்கள் என்கின்ற வடிவத்தில் உண்டு. எந்த ஒரு சொல் சமஸ்கிருதமோ அரபியோ கீழே கிடந்தா எடுத்து உடனே கண்ணில் ஒட்டிக்கிறது இல்ல. அதுல கெட்ட வார்த்தை எழுதியிருந்தா என்ன பண்ணுவீங்க? படித்தால் தானே தெரிகிறது. அதனால் தான் வாசியுங்கள் வாசியுங்கள் வாசியுங்கள், புத்தகங்களை வாசியுங்கள் என்று பேசுகிறோம். வாசித்தால் தான் எது சரி எது தவறு என்று நமக்கு புரிகிறது. வெறும் சொற்ஜாலம் இல்லை, நீங்கள் பேச்சை கேட்பது போல் இல்லை புத்தகங்களை வாசிப்பது என்பது. எனக்கு தெரிந்து ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பார்வோன் மன்னன், எகிப்திய நாட்டை ஆண்டவன், அவன்தான் முதன் முதலில் தன்னுடைய எல்லா அனுபவங்களையும் நூலாக தொகுத்தான். எல்லா இடங்களுக்கும் அவன் எங்கெல்லாம் படையெடுத்து சென்றானோ அங்கே இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் தொகுத்து வந்தான். தன்னுடைய அனுபவங்களையும் நூல்களையும் எடுத்து தொகுத்து வைத்துக் கொண்டிருந்தவன் அதை ஒரு அறையில் வைத்திருந்தான். அந்த அறைக்கு அந்த பார்வோன் மன்னன் வைத்த பெயர் என்ன தெரியுமா? மன மருத்துவ நிலையம். லைப்ரரிக்கு இப்படி ஒரு பேர் இருக்க முடியுமா? மனதிற்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய நிலையம் எது என்றால் நூல் நிலையம் என்று பேசுகிறான் பார்வோன் மன்னன். நல்ல நூல்களை தேடி போவது, எதை கிடைத்தாலும் அதை வாசிப்பது. எழுபத்தி நான்காவது வருடத்தில் தன்னுடைய வயதில் வாசிக்க ஆரம்பித்தார் தந்தை பெரியார் என்று வரலாறு சொல்லுகிறது. எல்லாவற்றையும் வாசித்து கற்றுக்கொள்ளுகின்ற பொழுதுதான் பகவத்கீதை படிப்பதற்கு இந்துவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது புரிந்து போகிறது.
பைபிளை வாசிப்பதற்கு நிச்சயமாக கிறிஸ்துவராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. குரானை வாசித்து தெளிவதற்கு ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது புரிந்து போகிறது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் புரிய வேண்டும் என்று சொன்னால் வாசிப்பு பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அதனால் தான் நான் இந்த மேடையில் பேசுவதற்கு என்று என்ன தலைப்பு என்று கேட்டார்கள். நான் புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பில் பேசுகிறேன் என்று சொன்னேன். புத்தகம் எனக்கு சிறகாக அமைகிறது. அந்த சிறகை எடுத்துக்கொண்டு நான் பறக்கிறேன். பெர்னாட் ஷா சொல்கிறான், நாற்பது வயதிலேயே பலர் செத்து போகிறார்கள். ராத்திரி இன்னைக்கு தூங்க மாட்டீங்க இந்த சொல்ல கேட்டுட்டு போறவங்க. நாற்பது வயதிலேயே பலர் செத்து போகிறார்கள், புதைப்பதற்குத்தான் எழுபது எண்பது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன என்று பேசுகிறார். யாரிடத்தில் சிந்தனை இல்லையோ அவன் அந்த வினாடியில் செத்து போகிறான். யார் ஒருவன் கற்றுக்கொண்டே இருக்கிறானோ, புதிய விஷயங்களை தெளிந்து கொண்டே இருக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கை சாஸ்வதமாக இருக்கிறது. மரணிக்கின்ற அந்த வினாடி வரைக்கும் அவன் வாழ்கிறான் என்று பேசுகிறான் பெர்னாட் ஷா. சிந்தனைகளை பெருக்கிக் கொள்ளுதல். என்ன கேட்டாங்க? பஞ்சபூதத்தில் சிந்தனை என்பது நெருப்பு. அது மண்ணல்ல, அது காற்றல்ல, அது வெளி அல்ல, அது நெருப்பு. அந்த ஒரு சிறிய நெருப்பு வந்து சேர்கின்ற பொழுது அறியாமை என்கின்ற காடு அழிந்து வெட்டவெளி தெரிகிறது. அதைத்தான் பாரதியார் இப்படி பாடினார். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தத்துவம். விஷயங்கள் புரிகின்ற பொழுது அறியாமை காடு அழிகிறது. என் மகன் சொன்னான், அவனுடைய தந்தையார் அவனை அடித்தார். அப்பொழுது அவனுக்கு வயது பத்து. பத்து வயதில் பிள்ளை பேசுகிறது, அப்பா கோமா இருக்கும்போது அடிக்காதீங்க. நான் இரவு அடி வாங்கினதுக்கு அப்புறமா கேட்டேன், கோமா இருந்தா தானடா அடிப்பாங்க, கோமா இருக்கும்போது அடிக்காதீங்கன்றீங்க. அப்படி இல்லமே, அது என்னன்னா நான் தப்பு பண்ணந்தான், அதுக்கு அடிக்கலாம் தான், கோமா இருக்கும்போது அடிச்சா கூடுதலா அடி விழுது மீங்கிறான். என்ன வாசகம் இது? கண்டிக்கின்ற பொழுது அது மற்றொரு குற்றமாக ஆகிவிடக் கூடாது என்று குழந்தை எனக்கு அவன் மொழியில் புரிய வைத்தான். சொற்கள் இப்படித்தான் புரியும். புத்தக வாசிப்பு என்பது யார் எப்படி எதற்காக பேசுகிறார்கள் என்கின்ற அந்த நிலைப்பாடு, ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ் என்று சொல்வார்கள். ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடையில் ஒரு சாதாரணமான இடைவெளிதான் இருக்கிறது. ஆனால் வாசித்து புரிகின்றவர்களுக்கு அந்த இடைவெளிக்கும் பொருள் உண்டு என்பது புரிந்து போகிறது. இந்தியா பிற மாநிலங்கள் எல்லாம் ஏதோ ஒரு நிலையில் ஒற்றை முடிவை எடுக்க, தமிழகம் மட்டும் தனித்த முடிவு எடுத்ததற்கு காரணம் என்ற என்ன என்றால், we know how to read in between lines.
எங்களுக்கு ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் இடையில் இருப்பதை வாசிக்க தெரியும். என என்னை கேட்டால் இந்தியாவில் நீங்கள் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், கரூர் போன்ற உழைப்பாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய, தொழிலாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் புத்தக கண்காட்சிக்கு என்று இத்தனை பேர் வருவது இந்த இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் சாத்தியம். ஏனென்றால் அறிவு தேடலில், சொற்களின் தேடலில், மொழி அறிவில் ஆர்வம் கொண்டவர்கள் நாம், தேடி தெளிந்தவர்கள் நாம், தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் நாம். புத்தகம் எனக்கு எப்படி ஒரு சிறகை தருகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஒரு நிலையில் இருந்து இன்னொரு நிலைக்கு என்னை உயர்த்துகிறது. ஏற்கனவே இருந்த நிலையை விட்டு என்னை வேறொரு நிலைக்கு எடுத்து செல்கிறது. பல பேர் இருக்கிறார்கள் நம்மில், ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு பெயரவே மாட்டான். அங்கதான் அவன் வாழ்க்கை. எங்க சென்னையில சொல்லுவாங்க, எங்க கு சிவராமன் ஐயா தான் சொல்லுவார், சைதாப்பேட்டில பிறப்பான், தேனாம்பேட்டில வேலை செய்வான், குரோம்பேட்டையில கல்யாணம் பண்ணுவான். அவன் மேக்சிமம் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடம் ராயப்பேட்டையா இருக்கும். அதை முடிச்சிட்டு கண்ணம்மாப்பேட்டையில வந்து படுத்துருவான் பாரு. அவன் டயாமீட்டரே ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தான், அதை தாண்டி போறதே கிடையாது. ஆனால் சிந்தனை எப்படி தெரியுமா? அது இந்த நிலையில் இருந்து என்னை வேறொரு நிலைக்கு அழைத்து செல்கிறது. நேற்று புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். கற்றல் நிகழ்கின்ற பொழுது ஆன்ம பலம் பெருகுகிறது. எனக்குள் பல சிறகுகள் முளைக்கின்றன. நான் என் நிலையில் இருந்து வேறொரு நிலைக்கு பறந்து செல்கிறேன். பல நேரங்களில் நாம் வேறு ஒரு உயர்ந்த நிலைக்கு பறந்து செல்வதற்காகத்தான் நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி கொடுக்கறது இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னு கேட்போம்ல, எதுக்கு இப்படி இருக்குன்னு கேட்போம்ல. அப்படி கேட்க கூடாதுங்கிறதுனால தான் படிப்பு கிடையாது. அதனால் தான் சொன்னார் தந்தை பெரியார் சொன்னார், உங்களிடத்தில் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? காந்தியடிகள் சொன்னார், ஒரு நூலகம் அமைப்பேன். தந்தை பெரியார் தாங்க சொன்னார். நமக்கு இந்த வினாடிக்குங்க, நான் உணர்ந்து சொல்றேன், எனக்கு காந்தியை ரொம்ப பிடிக்கும். இந்த வினாடிக்கு நம்முடைய தேவை காந்தியடிகளை விட அறிவர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் தான். இந்த வினாடியினுடைய தேவை. சிந்தனையாளருங்க, சிந்தனையாளர்கள். இந்த வினாடிக்கு நம்ம இவங்க ரெண்டு பேர் தான் தேவை. தந்தை பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, பெண்கள் கையில் இருக்கக்கூடிய எல்லா கரண்டிகளையும் பறித்து விட்டு அவர்கள் கையில் புத்தகத்தை கொடுப்பேன்னாருங்க. படிக்க சொல்லி தருவேங்கிறாருங்க, படிங்கிறாங்க. எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா? நம்ம பாரதியார், பாரதியாருடைய ஏதாவது பாட்டு சொல்லுங்க.
குழந்தைகளை ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு. அதான் அந்த பாட்டு சொல்லுவோமா? என்ன பிரச்சனை தெரியுமா? டீச்சரை பத்தி ரொம்ப நல்லா சொன்னார் கண்ணப்பன் சார். கண்ணப்பன் சார் டீச்சரை பத்தி நல்லா சொன்னார். பிரச்சனை என்னன்னா, அந்த பாட்டு ஃபுல்லா தெரியாது, ஒரு ரெண்டு மூணு வரி தெரியும். அந்த மூணு வரி மூணு மூணு ஸ்டான்ஸா என்ன சொல்லுங்க? ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, அப்புறம் காலை எழுந்தவுடன் பின்னர் கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. அப்புறம் சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. இது கொஞ்சம் கஷ்டமா, நம்ம ரெண்டாவது ஸ்டான்ஸாலேயே நிறுத்திடுறோம். மூணாவதா நாலாவது பாரு, உன் வயசுல நான் கத்துக்கிட்டது. எனக்கு அப்ப வயசு ஏழரை, சாஸ்திரப்படிக்கு தப்பான வயசு ஏழரை. ஆனா அந்த வயசுலதான் பல விஷயங்கள் தெளிஞ்சுது. பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. என்ன அழகுங்க. பாதகம் செஞ்சா பயப்படாத, என்ன பண்ணலாம் பாரதி, மோது. அப்புறம் கீழே விழுவாங்கல்ல, எழுந்திருக்க முடியாதபடி மிதி. அப்புறமா மனசால கூட எழுந்திருக்க முடியாது, காரி துப்புங்கிறான். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அடுத்த வார்த்தை பாருங்க, தேம்பி அழும் குழந்தை நொண்டி. சொல்லி தர்றது இல்லைங்க நம்ம இதெல்லாம் குழந்தைக்கு. அது கேள்வி கேட்டுரும்ல நம்மள. தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ திடம் கொண்டு போராடு பாப்பா. குழந்தைக்கு சொல்லி தராங்க. உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்டு என்று தான் உணர வேண்டும், திண்ணிய வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா. பாட்டுங்க இதே ஓடி விளையாடு பாப்பா தான். இல்ல ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் பாரதிதாசன் கவுண்டர் பாட்டு கொடுத்திருப்பாரு. இப்போ பாரதிய படிச்சுட்டு பாரதிதாசனை படிச்சாதானே என்ன கவுண்டர் வருதுன்னு தெரியுது. பாரதி சொல்றார், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு. பாப்பாக்கு சொல்லிட்டாரா? பாரதிதாசனுக்கு இது உடன்பாடு இல்லை. ஏன்னா அப்பவே தெரியும் பாரதிதாசனுக்கு, பன்னெண்டாம் கிளாஸ் படிச்ச உடனே நீ டாக்டர் ஆக முடியாது, நீ உன் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. இப்போ என்னன்னா இது தயவு செஞ்சு முழுசா முழுசா சொல்லி கொடுங்க, மூணாம் கிளாஸையே பாஸ் பண்ண முடியாது இப்பெல்லாம்.
சரியா? அவங்களுக்கு கட் ஆஃப் மார்க் இருபத்தஞ்சு, நமக்கு அறுபத்தொன்னு. அதனால தான் பாவேந்தர் சொன்னார், படி படி படி, காலையில் படி, கடும் பயல் படி, மாலை இரவு பொருள் படும் படி, நூலை படி. எப்படியா இவர் காலை எழுந்தவுடன் படிப்புன்னு முடிச்சார்ல பாவேந்தர். காலை படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும் படி படி, நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படிம்பர். படி, காலை மாலை இரவு பகல் எதுவாக இருந்தாலும் படி என்கிறார் பாவேந்தர். இன எழுச்சிக்கு பாடுபட்டவர் இல்லையா? அதனால் அப்படி பேசுகிறார். யோசித்து பார்க்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது சிறகு முளைக்கிறது. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று பேசுகிறது தொல்காப்பியம். கடல் கடந்து போக முடியாது பொம்பளை பிள்ளைங்கன்னு பேசுது. அடுத்த வார்த்தையில் பாரதி அதை வெட்டி பேசுகிறான். சென்றிடுவீர் எட்டு திக்கும், செல்வம் அனைத்தும் கொண்டு வந்து இங்கு சேர்ப்பீர் என்று பேசுகிறான். படித்தால் தான் புரிகிறது எது தவறு எது சரின்னு. நான் சாதாரணமா இந்த பட்டிமண்டப பேச்சாளர்னு சொன்னாலே அது என்ன கெட்ட வார்த்தையில என்ன திட்டுற மாதிரியே இருக்குங்க. அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு அந்த மீடியம். ரொம்ப வெறுப்பா இருக்கு. பொம்பளையா ஆம்பளையா, பணமா பாசமா, அம்மாவா பொண்டாட்டியா, என்னது இது? பிள்ளையா புருஷனா, என்னது இது? அதற்காக வர இல்லை, அதற்காக வர இல்லை வாக்கு மண்டபங்கள், அதற்காக வரவில்லை விவாத மண்டபங்கள். உங்கள் அத்தனை பேரிடத்திலும் சொல்கிறேன், சிறகு முளைக்க வேண்டுமா உங்களுக்கு? ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டுமா? மனம் குவிந்து ஒரு சொல்லை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனம் குவிந்த ஒரு விஷயத்தை வாசிக்க கற்றுக்கொள்ளாதவர்களால் சிறகு பெறுவதற்கு தகுதி கிடையாது. ஆர்ப்பாட்டமாக பேசக்கூடியவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் அமைதியான சிந்தனையாளர்களுக்கு கூடுவதே இல்லை. ஏங்க, நடிகர்களுக்கு கூட்டம் கூடுதுங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்களே சினிமால. ஐயோ நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? இல்ல எனக்கு தெரியல எப்படி இருக்கும்னு தெரியல. பஸ்ல எவனாவது இடிச்சானா கோவம் வருதுங்க. பஸ்ல போகும்போது யாராவது இடிச்சானா இந்த பொம்பளை பிள்ளைங்க நடிகர்கள் மேல போய் விழுந்து கை குலுக்குறீங்க, அதே தானே? இது என்ன வித்தியாசமா? படித்தால் புரிகிறது. பெரியாரை படியுங்கள், சுயமரியாதை என்றால் என்ன என்று புரிந்து போகும். அம்பேத்கரை வாசியுங்கள். கற்றல் என்கின்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் ஜாதி மத எல்லைகளை கடந்து மேலே நிற்க வேண்டும் என்பது புரிந்து போகும்.
அன்னைக்கு தோழர் திருமாவளவன் பேசுகிறார். என் நண்பர் அதை சொன்னார் என்னிடத்தில். தோழர் திருமாவளவன் பேசுறாருங்க. எனக்கு அவருடைய பேச்சுகள், நிறைய பேச்சுகளை நான் கேட்கிறேன். ஒரு இடத்துலங்க அவர் பேசின பேச்சு என் நண்பர் மூலமாக என்னை வந்து சேர்ந்தது. படிச்சா ஒரு விஷயம் புரியுதுங்க. என்னை விட நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த வார்த்தையை ரொம்ப கூர்மையா சொல்றேன். அவர் சொன்னதையே சொல்லி சொல்றேன். கூர்மையா படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆழமா ஒரு விஷயம் படிக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன புரிஞ்சு போகும் தெரியுமா? உங்களை விட பணத்துல பெரியவன் இருக்கலாம், உங்களை விட பதவியில பெரியவன் இருக்கலாம், ஆனா உங்களை விட ஜாதியில பெரியவன் ஒருத்தன் இருக்க முடியாது அப்படிங்கறத படிச்சா தெரிஞ்சிருங்க. நம்மளை விட ஜாதியில ஒருத்தன் இல்ல பெரியவன். இது படிச்சா புரியும், படிக்கணுமே. குழந்தைகளுக்கு சொல்லுகிறேன், வேகமான காட்சிகளை பார்த்து பயிற்சி பெறாதீர்கள். வேகமான காட்சிகளை பார்த்து பயிற்சி பெற்றால் தியானத்தோடு புத்தகம் வாசித்தல் இயலாமல் போகும். தியானமாக வாசிப்பதற்கு இந்த மூளையை கொஞ்சம் ஷார்ப்பா வச்சிருக்கணும். கேளிக்கைகள் என்கின்ற பெயரிலே நம்முடைய வாசிப்பு பழக்கத்தை இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானது. எவ்வளவு வாய்ப்புகள் வசதிகள் இருந்தாலும், யார் எதை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். என்ன காரணத்திற்காக இவர் பேசுகிறார் பாருங்க. நான் ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன், எனக்கு சரியான ஒரு விளக்கம் கிடைக்குது. பயம்னா என்னங்க? பயம்னா என்ன? சாகசம்னா என்ன? இந்த புத்தகத்தை வாசிக்கிறேன். அந்த புத்தகத்தின் எழுத்தாளர் சொல்லுகிறார், ஒரு விஷயத்தை, ஒரு விஷயம் நிலையற்றது அப்படிங்கிறத ஏத்துக்கவே இல்லைன்னா அங்க பயம் வந்துருமா? ஏத்துக்கிட்டீங்கன்னா அது சாகசமா மாறிடுமா? பயிற்சி பண்ணி பாருங்க, பயிற்சி பண்ணி பாருங்க, புரிந்து போகும். எது பயம் எது சாகசம்ங்கிறது புரிஞ்சு போகும். அடுத்தது சொல்றான், கோபத்திற்கும் பொறுமைக்கும் என்னங்க எல்லை? ஒரு கோபம் என்பது ஒரு எல்லை, பொறுமை என்பது ஒரு எல்லை. ஒரு விஷயம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல அப்படின்னா கோபம் வருமா? நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பொறுமை வந்துருமா? இவ்வளவுதாங்க பொறுமைக்கும் கோபத்துக்கு இருக்கிற வித்தியாசம். எனக்கு தெரிஞ்சு கோபத்துக்கு கிடைச்ச விளக்கம் மாதிரி என் புத்திய பாதிச்ச ஒரு சொல். நான் கோவப்படுறதே இல்லையே. கோவப்படுறது ரௌத்ரப்படுவேன், அது வேற. கோவப்படுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு படுறது, தெரியாம கோவப்படுறதே இல்லை. இப்ப டைம் ஆகுது, எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நான் ட்ரெயின் ஏறணும். இப்போ டைம் போய்கிட்டே இருக்கு. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி இந்த பேச்சுக்காக தான் வந்திருக்கேன். ஐயா பேசி கொண்டிருக்கிறார். ஐயாவுக்கு கொடுத்ததே நேரம் ரொம்ப குறுகலான நேரம். அவர் மிக சிறப்பாக பேசி கொண்டிருக்கிறார்.
அரை மணி நேரத்தில் எப்படி முடிப்பதுன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இவர் பேச்ச முடிக்கணுமேன்னு யோசிக்கவே இல்லை. பாருங்க, எனக்கு தெரிந்த அற்புதமான கோபத்திற்கான ஒரு விளக்கம். கோபம் என்பது யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை. B P, heart attack, kidney failure, ரெண்டு முட்டி காலி ஆயிரும், ஸ்பான்டிலிட்டிஸ் வரும், முதுகு தண்டு தேய்மானம் வரும், இது எல்லாம் வரும் கோவப்பட்டீங்கன்னா. ரொம்ப கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு போய் மிரரை பாருங்க, கண்ணாடியை பாருங்க, மூணு நாள் எழுந்திருக்க முடியாதபடிக்கு பயத்துல ஜுரம் வரும். அவ்வளவு விகாரமாயிருவோங்க நாம. நம்முடைய அத்தனை செல்களும் விகாரமாகுது கோவப்பட்டா. இந்த சொல் புரியுதா? இன்னொரு சொல்லை வாசிக்கிறேன். ஒருத்தன் கேக்குறான், நான் யோகா செய்தால் சந்தோஷமாக இருப்பேனா குருவே? குரு அடிச்சார் பாருங்க கன்னத்துல வச்சு பதில, நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். நீ டார்ச்சர் பண்ண மாட்டல்ல, நீ கொஞ்சம் சாஃப்டா சைலண்டா இருப்பல்ல சொல்லிட்டு அவர் சொல்ற, எல்லா ஜோடிகளும் காதல் ஜோடிகளும் கல்யாணமான உடனே ஹனிமூனுக்கு எங்க போறாங்க? மலைக்கு போறாங்க. ஏன் போறாங்க? நீங்களும் ஃபேமிலி டூருக்கு மலைக்கு தான் போறீங்க இல்லையா? ஒரே ஒரு மலையில மட்டும்தான் பொம்பளைங்களை கூட்டிட்டு போக கூடாது, சரியா? எல்லா மலைக்கும் பொம்பளைங்களை கூட்டிட்டு போலாம். ஏன் மலைக்கு போறீங்க? ஏன்னா என்ன என்ன வார்த்தை பாருங்க, குருவாசகம், எனக்கு சிறகு முளைத்த வாசகம். ஏன் நீங்க மேல போறீங்கன்னா, மலை குளிர்ச்சியா இருக்கு, மலை அமைதியா இருக்கு. அமைதியாவும் குளிர்ச்சியாவும் இருந்தா உங்களை தேடியும் நிறைய பேர் வருவார்கள். இவ்வளவுதாங்க ரகசியம். பவுனா யாரும் வரமாட்டாங்க. ஒரு புகழ் பெற்ற ஒரு நடிகர் மரணம் அடைகின்ற தருவாயில் அவர் பட்ட வேதனைகள் என்ன தெரியுமா? சொல்றதுக்கே நடுங்குதுங்க. அவர் ரூம்ல இருப்பாராம், பேர குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருப்பாங்களாம். டி தாத்தா தாத்தா தாத்தாடா தாத்தாடா வந்துடுறா வந்துடுறான்னு சொல் சொல்லி பிள்ளைங்க தாத்தா ரூம் பக்கமே போக மாட்டாங்க. ஒரு வாழ்க்கை வரலாறுல வாசிச்சேன், யாரும் போக மாட்டாங்களாம். என்னன்னு பார்த்தா தாத்தா கோவப்படுவாருங்கிறதுனால இல்ல, பேச கூப்பிட்டுக்குவாருங்கிறதுனால ஓடியே போயிருங்களா எல்லாம். குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க தெரிந்தவர்களால் தான் மக்களோடு உறவுகளோடு மரணமடைகின்ற தருவாய் வரைக்கும் இருக்க முடிகிறது என்பதனை வாசிக்கின்ற பொழுது புரிகின்ற பொழுது நான் வாழ்வதற்கான பயிற்சியை மேற்கொள்வதற்கு முயற்சிக்கிறேன். எந்த ஒரு கணவன் மனைவி பொருளாதார சிக்கல்களோ உறவு சிக்கல்களை பற்றி மட்டும் பேசாமல் பொது விஷயங்களை பேசுகிறார்களோ அவர்கள் முதிர்கின்ற வரைக்கும் ஒருவரோடு ஒருவர் துணை நிற்பதையும் அவர்களுடைய நேரம் அழகாக கழிவதையும் தவிர்க்கவே முடியாது.